பக்கவாதம் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து ரத்த குழாய் அடைப்புனால வர ஸ்ட்ரோக்கு, இன்னொன்று வந்து ரத்த குழாய் வெடிக்கிறதுனால வர ஸ்ட்ரோக். ரத்த குழாய் அடைக்கிறதுனால வர ஸ்ட்ரோக்குக்கு வந்து சாதாரணமாக ஒரு சைடு கை கால்கள் செயலிழந்து போகலாம், ஒரு சைடில் வந்து மரமரப்பு ஏற்படலாம், முகம் வந்து ஒரு சைடு ட்ரூப் ஆயிடலாம். பக்கவாதத்தோட அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டா நீங்க உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ள வந்துடணும். அப்பதான் நாங்க நாலரை மணி நேரத்துக்குள்ளார அந்த கிளாட் பர்ஸ்ட் பண்ற இன்ஜெக்ஷனை போட முடியும். நான் doctor Arunadevi, senior consultant neurologist, Sri Ramakrishna மருத்துவமனை, கோவை. இன்னைக்கு வந்து நம்ம பக்கவாதத்தை பத்தி சில குறிப்புகள் பார்க்கலாம். பக்கவாதம் வந்து ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து ரத்த குழாய் அடைப்புனால வர ஸ்ட்ரோக்கு, இன்னொன்று வந்து ரத்த குழாய் வெடிக்கிறதுனால வர ஸ்ட்ரோக். சாதாரணமாக ரத்த குழாய் வெடிக்கிறதுனால வர ஸ்ட்ரோக் வந்து கொஞ்சம் சீரியஸான ப்ராப்ளமாக வரும். ரத்த குழாய் அடைப்புனால வர ஸ்ட்ரோக் பற்றி தான் நம்ம இப்போ முக்கியமாக பார்க்க போகிறோம். ரத்த குழாய் அடைக்கிறதுனால வர ஸ்ட்ரோக்குக்கு வந்து சாதாரணமாக ஒரு சைடு கை கால்கள் செயலிழந்து போகலாம், ஒரு சைடில் வந்து மரமரப்பு ஏற்படலாம், முகம் வந்து ஒரு சைடு ட்ரூப் ஆயிடலாம், இல்லை பேச்சு வராமல் போயிடலாம், கண் பார்வை மங்கி போகலாம். இதெல்லாம் வந்து பக்கவாதத்தின் அறிகுறிகள். இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா உடனே நம்ம அருகில் இருக்கிற பக்கவாதம் நோய் ட்ரீட் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க உடனே போயிடணும். அங்க போயிட்டு உடனே எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்லது சிடி ஸ்கேன் பண்ண வேண்டியிருக்கும். இது பண்ணாதான் எதனால பக்கவாதம் வந்திருக்குன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதற்கு பிறகுதான் நம்ம வந்து ஒரு த்ரோம்பலைசிஸ்ங்கிற கிளாட் பர்ஸ்ட் பண்ற ட்ரீட்மெண்ட்டோ, த்ரோம்பெக்டமிங்கிற கிளாட்டை வந்து சக் பண்ணி எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டும் நம்மளால தர முடியும். அதனால இந்த மாதிரியான பக்கவாதத்தோட அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டா நீங்க உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ள வந்துடணும். அப்பதான் நாங்க நாலரை மணி நேரத்துக்குள்ளார அந்த கிளாட் பர்ஸ்ட் பண்ற இன்ஜெக்ஷனை போட முடியும். அந்த நாலரை மணி நேரத்துக்குள்ள இன்ஜெக்ஷன் போட்டாதான் நம்மளுக்கு வந்து ரிக்கவரி நல்லா இருக்கும் த்ரோம்பலைசிஸ்க்கு. அதே போல த்ரோம்பெக்டமிக்கு ஒரு ஆறு மணி நேரத்துக்குள்ள நம்ம அந்த ப்ரொசீஜர் பண்ணாதான் இஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ உடனே ஹாஸ்பிட்டல் ரீச் பண்றதுக்கு நீங்க எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ நல்லது. ஏன்னா time is brain. Act fast, be fast. நன்றி.